அட்ட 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 பின்னிட்டீங்க பின்னிட்டீங்க. What a performance! ரொம்ப அழகா பண்றீங்கம்மா, ரொம்ப அழகா பண்றீங்க. அதாவது இந்த neeya naana ப்ரோக்ராம்ல ஏங்க அந்த ஒரிஜினல் நாய்கள் கூட இந்த அளவுக்கு வாய்ஸ் கொடுக்காதுங்க. ஒரிஜினல் கூட இந்த அளவுக்கு வாய்ஸ் கொடுக்காது. அந்த ஒரிஜினாலிட்டியே மிஞ்சுகின்ற அளவுக்கு நீயா நானால மிமிக்ரி பண்ணாங்க பாருங்க நாய் வாய்ஸ்ல. அடேங்க அப்பா, அடே அதுவும் வந்து வெரைட்டி வெரைட்டியா இந்த நாய்கள் வந்து எந்தெந்த நேரங்கள்ல எப்படி எப்படிலாம் வாய்ஸ் கொடுக்கும் அதெல்லாம் அந்த நாய்களுக்கே தெரியாது முழுக்க. இவங்க வந்து உட்காந்து ஒரு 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 இந்த லாங்குவேஜ் அனலைஸே பண்ணியிருக்கிறாங்கப்பா. எங்க அப்பா, இந்த கேட்டு எனக்கு அப்படியே ஆச்சரியமா போச்சு. ஆஹ் அதான் நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த neeya naana ப்ரோக்ராம் தான் இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய பேசு பொருளா வந்து போய்க்கிருக்குது. அந்த மாதிரி இருக்க நாய் காதலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டிய தேவைகள் இருக்குது, அவங்களுக்கு நம்ம பாடம் எடுக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அந்த மாதிரி இந்த திடீர் நாய் காதலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பின்னணிகள் என்ன, எதற்காக இந்த மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். அது மட்டும் கிடையாது, தற்பொழுது அதாவது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த தேதியில கூட நீதிமன்றம் இந்த நாய்கள் சம்பந்தமான காப்பகம் அது சம்பந்தமாக ஒரு மறு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இந்த மறு தீர்ப்புமே ஒரு விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு தீர்ப்பு. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், சமூக வலைத்தளங்கள்ல தற்பொழுது மிகப்பெரிய பேசு பொருளாக போய் கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, டாக் சம்பந்தமான டாக் தான் மிகப்பெரிய பேசு பொருளா வந்து போய்க்கு இருக்குது. ஆமா, அதாவது அது பாட்டுக்கு சாதாரணமா தான் போய்க்கு இருந்துச்சு, அங்கொன்றும் இங்கொன்றுமா பேசி இருந்தாங்க. ஆனா நேத்து இந்த neeya naana ப்ரோக்ராம் இருக்கு இல்லையா, அந்த ப்ரோக்ராம் மூலமாக இருக்கிற இந்த சின்னத்திரை நடிகர்கள் எல்லாமே கூப்பிட்டு வச்சு அவங்கள மிமிக்ரி பண்ண வச்சு, நீ ஒரிஜினல் டாக் எந்த மாதிரி பேசு அப்படின்ற மாதிரி ஒரிஜினல் டாகுகளுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி அவங்க ஒரு மிமிக்ரியை பண்ணி அது மூலமா இந்த செய்தி வந்து மிகப்பெரிய பேசு பொருளா மாறிடுச்சு. இப்ப நாய்களை வந்து காப்பகத்துல அடைக்கலாமா அடைக்க கூடாதா, இந்த மாதிரி ஒரு இருவேறு கருத்துக்கள் சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய போர் மாறி போய் கொண்டிருக்கின்றது. சரி, நம்மளுடைய பார்வைன்னு ஒண்ணு இருக்குது. அந்த பார்வையை சொல்வதற்கு முன்னாடி முதல்ல இந்த neeya naana ப்ரோக்ராம் கலந்துக்கிட்டு சொன்னாங்க தெரியுமா, மிமிக்ரி பண்ணாங்க தெரியுமா, அந்த மாதிரி நபர்களுக்கு நம்ம ஒரு சில விடயங்கள் சொல்ல வேண்டிய தேவைகள் வந்து இருக்குது. முதல்ல அவங்கள பத்தி நம்ம சொல்லிடுவோம். இந்த மாதிரி தெருநாய்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற நபர்கள் எந்த ஒரு ஜோன்ல அமர்ந்து கொண்டு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா, சேஃபர் ஜோன்ல அமர்ந்துகிட்டு ஆதரவு கொடுக்குறாரு. சேஃபர் ஜோனு. நீங்க இந்த மாதிரி பேசுகின்ற நபர்கள் யாருமே வந்து தெருக்கள்ல நடந்து போகின்ற நபர்கள் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, தெருக்கள்ல நடந்து போகின்ற நபர்கள் கிடையாது. தெருக்கள் நடந்து போனாலும் கூட அவங்க பத்து மணி பதினோரு மணிக்கு மேல கஷ்டப்பட்டு வேலை வெட்டியெல்லாம் முடிச்சுட்டு வீடு வந்து சேருகின்ற நபர்கள் கிடையாது.
சாதாரண கூலி வேலை பார்க்கின்ற நபர்கள்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தோம்னா பத்து மணி பதினோரு மணி தாங்க அவங்களுக்கு வேலையே முடியும். பத்து மணி பதினொரு மணி தான் அவங்க நைட்டு சாப்பாடே சாப்பிடுவாங்க. வேலை வெட்டியை முடிச்சுட்டு அப்படியே தெரு வழியா வருவாங்க. நாய்கள் வந்து அப்பதான் துரத்த ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சேஃபர் ஜோன்ல உக்காந்துட்டு பேசுறவங்க நைட்டு பத்து மணி பதினோரு மணிக்கு வேலை முடிந்து தனியாக நடந்து வருகின்ற நபர்கள் கிடையாது. அதே மாதிரி இருசக்கர வாகனங்கள்லையும் வருகின்ற நபர்கள் கிடையாது. சரிங்களா? அதே வேளையில அவங்க எல்லாருமே கார்ல வருகின்ற நபர்கள். கார்ல அவங்க வரனால தெருநாய்களுடைய அட்டகாசங்கள் என்னவென்று இந்த மாதிரி சேஃபர் ஜோன்ல உக்காந்துட்டு பேசுறாங்க தெரியுமா? அந்த மாதிரி நபர்களுக்கு ஒருபோதும் புரிய போவது கிடையாது. ஒண்ணும் கிடையாதுங்க. இவங்களை சாதாரணமா ஒரு பெட்டி கடையில போய் பொருட்கள் வாங்க சொல்லுங்க பார்ப்போம், வாங்க மாட்டாங்க. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கிருவாங்க. ஆன்லைன் ஆர்டர் பண்ணி டெலிவரி பாய் வீட்டுக்கு வர வச்சு பொருட்களை வாங்கிக்கிருவாங்க. ஸோ அந்த மாதிரி சேஃபர் ஜோன்ல இருக்கின்ற நபர்கள் தான் இந்த மாதிரி அட்வைஸ் செய்கின்ற ஒரு நபர்கள், நாய்கள் மீது அக்கறை கொண்டவர்களாக காட்டிக்கொள்கின்ற ஒரு நபர்கள். ஒண்ணும் கிடையாது. நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்றதுக்கு பதிலா சாதாரணமா வந்து ஒரு ரோட்ல விற்கிற காய்கறிக்காரன் போய் நீங்க வந்து ஆர்டர் எடுத்து பாருங்களேன், அதாவது பொருட்கள் வாங்கி பாருங்களேன், அவனுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில லாபம் இருக்கும். அந்த சாதாரண சாமானிய மனிதர்கள் கூட பிழைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு துளி அளவு கூட அக்கறை இல்லாத நபர்கள் தான் இந்த மாதிரி சேஃபர் ஜோன்ல உக்காந்துக்கிட்டு புத்திமதி சொல்லிக்கின்ற ஒரு நபர்கள். இல்ல? அதனால இவங்களுடைய அக்கறைகள் ஃபுல்லாமே இவங்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுதுதான் அந்த அக்கறை வந்து உண்மையான அக்கறையா இல்ல அக்கறை வந்து குப்புறப்படுத்துக்கிறோமா அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நாய் காதலர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த நாய்கள் மீது காதல் கொண்ட நபர்கள், அந்த காதல் கொண்ட நபர்கள் என்னைக்காச்சும் இந்த மனித சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட நபர்களாக வந்து இருந்திருக்கிறாங்களா? யோசிச்சு பாருங்க. நாய்கள் மேல உங்களுக்கு காதல் வந்து இருக்குது, ஆனா இந்த மனித சமுதாயத்தின் மீது உங்களுக்கு ஏதாச்சும் அக்கறை இருக்கு இருந்திருக்குதா இது வரைக்கும்? சமீபத்துல கவின் என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தனை வந்து படுகொலை பண்ணாங்க தெரியும்ல? தமிழ்நாடே மிகப்பெரிய பேசுபொருளா மாறுச்சுல, தமிழ்நாட்டுல எல்லாருமே பேசுனாங்களே. அப்ப நாய் மீது காதல் கொண்ட உங்களை போன்ற நபர்கள் மனித உயிர்கள் பறிக்கப்படுகின்ற பொழுது எங்க போய் உட்கார்ந்துருந்தீங்க? எங்க போய் உட்காந்துருந்தீங்க? அது மட்டுமா, சமீபத்துல வேங்கை வயல்ல வந்து மலத்தை கலந்து விட்டாங்க, தண்ணியில கலந்து விட்டாங்க. இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு பார்த்தோம்னா, பாதிக்கப்பட்டவனே வந்து அவன் தான் வந்து மலத்தை கலந்து அவங்க வீட்டாலே குடிக்க வச்சானாமா. இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை பரப்பி விட்டு இன்னைக்கு அது மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. ஸோ இது சம்பந்தமாக என்றாவது இந்த நாய் காதலர்கள் வந்து தங்களுடைய குரல்களை பதிவு செய்து இருக்கின்றார்களா? இப்ப நான் வேடிய வீடியோ பேசி இருக்கிற இந்த நாள் செப்டம்பர் ஒன்னாம் தேதி. இந்த செப்டம்பர் ஒன்னாம் தேதி என்ன நாள் தெரியுமா? அனிதா உயிர் நீத்த நாள். நீட் தேர்வின் மூலமாக தன்னுடைய உயிரை இழந்த அனிதாவுடைய நினைவு நாள். இந்த மாதிரி அனிதா போன்ற பல உயிர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றதே, அந்த உயிர்கள் தடுக்கப்பட வேண்டுமே. இது சம்பந்தமா என்னைக்காச்சும் குரல் எழுப்பியிருக்காங்களா? இல்ல இந்த மாதிரி சேஃபர் சோன்ல வந்து ரூம்ல உக்காந்துட்டு வந்து புத்திமதி சொல்றாங்களே, நாய்களை பாதுகாக்கணும்னு சொல்றாங்களே, உங்களுடைய ஒவ்வொரு வீடுகள்லயுமே நீங்க குப்பைகளை அகற்றுறீங்க. உங்க வீட்டுல வந்து குப்பைகளை வந்து தூய்மை பணியாளர்கள் வாங்குறாங்க. சமீபத்துல சென்னையில மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க.
போராட்டம் பண்ணாங்க. எங்களை எப்படியாச்சும் பணி நிரந்தரம் பண்ணிருங்க, எங்களுடைய இந்த தலைமுறை வந்து குப்பல்ற தலைமுறையா இருக்கிறோம், அடுத்த தலைமுறை வந்து மிகப்பெரிய படித்த தலைமுறையாக வர வேண்டும், அதற்காக நீங்க எங்கள் பணி நிரந்தரம் கொடுங்க, எங்களுடைய ஊதியத்தை வந்து நீங்க குறைச்சு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாட்கள் வந்து ரிப்பன் பில்டிங்ல போராட்டம் பண்ணாங்கல்ல. அந்த மாதிரி நபர்களுக்கு ஆதரவாக ஒரு ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் நீங்க வந்து கருத்து சொன்னீங்களா? முன்னாடி வந்து கருத்து சொன்னீங்களா? உங்க வீட்டுல குப்பைகள் இல்லையா? உங்க வீட்டுல செப்டிக் டேங்க் வந்து அடைத்துக் கொள்வது கிடையாதா? அப்ப இதெல்லாம் யாரு எடுக்கிறா? அப்ப அந்த மாதிரி நபர்களுக்கு நீங்க என்னைக்காச்சும் வாய்ஸ் கொடுத்தீங்களா? ம், நாய்கள் மீது அக்கறைப்பட்டு பேசுறீங்களே, அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நீங்க என்னைக்காச்சும் வாய்ஸ் கொடுத்துருக்கீங்களா? வாய்ஸ் கொடுத்தது கிடையாது. அப்ப நீங்களாம் யாருன்னா ஒரு வகையான ஒரு செல்பிஷ் பர்சன்ஸ் நீங்க எல்லாருமே. உள்ளபடியே நாய்கள் மீது அக்கறை இருக்கிற மாதிரி காட்டிக்கொள்கின்ற நீங்க எல்லாம் யாரு தெரியுமா? சேஃபர்ஸ் உக்காந்துட்டு புத்திமதி சொல்லுவாங்க. இந்த தமிழ்நாட்டுல இருக்க அரசியல் கட்சிகள்ல ஒரு சில கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தலித் மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது களத்துக்கு போய் போராட்டம் பண்ண மாட்டான், வாய்ஸ் கொடுக்க மாட்டான், எந்த விதமான கேள்விகளும் கேட்க மாட்டாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, போராட்டம் பண்றவனே குறை சொல்லுவான். நீ அப்படி பண்ணிருக்கலாம், திருமானை இப்படி பண்ணிக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி புத்திமதி மட்டும் சொல்லுவாங்க ஒழிய அவங்க களத்துல இறங்கி போராட்டங்கள் பண்ண மாட்டாங்க. சோ அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு நபர்கள் தான் இந்த நாய் காதலர்கள் எல்லாமே. உள்ளபடியே இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்ப நீங்க கேட்கலாம், அதாவது நாய்களை வந்து இந்த மாதிரி காப்பகங்களை அடைப்பது வந்து தவறு இல்லையா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். ஒட்டுமொத்தமா தவறு என்று சொல்லிவிட முடியாது. தெருநாய்களை காப்பகங்களில் அடைக்கலாம் தெரியுமா, அதை நெறிப்படுத்தலாம், நெறிப்படுத்துங்கன்னு வேணா சொல்லலாம். அப்படிதான் சமீபத்துல வந்து ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க, நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. யாரு போட்டிருக்காங்கன்னா, வழக்கு போட்டிருக்காங்கன்னா மேனகா காந்தி என்று சொல்லப்படுகின்ற ஒரு சமூக ஆர்வலர் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. சோ அந்த வழக்குல ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி நீதிபதிகள் ஒரு வழிகாட்டுதல் வழங்கியிருக்கிறாங்க. அந்த வழிகாட்டுதல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொது இடங்கள்ல தெருநாய்களுக்கு உணவளிக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வழிகாட்டுதல் வழங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி கருத்தடை மற்றும் தடுப்பூசி நாய்களுக்கு போடணும், தெருநாய்களுக்கு கருத்தடை மற்றும் தடுப்பூசி போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு வழிகாட்டுதல் வழங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தெருநாய்களே சில ஆக்ரோஷம் நிறைந்த தெருநாய்கள் இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கிற ஆக்ரோஷம் நிறைந்த தெருநாய்கள்ல அதை வந்து நீங்க காப்பகங்களை அடைக்கணும் அப்படின்ற மாதிரி கூட நீதிபதிகள் வழிகாட்டுதல் வழங்கியிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி நம்ம ஒட்டுமொத்த தெருநாய்களையுமே வந்து நம்ம காப்பகத்துல அடைக்கணுமா அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம ஒட்டுமொத்த தெருநாய்களையும் காப்பகங்களை அடைக்க வேணாம். ஆனா அதை வந்து நெறிப்படுத்தலாம். சில நாய்கள் சாதுவா இருக்கும், சில நாய்கள் ஆக்ரோஷமா இருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கிற நாய்களை வந்து நம்ம கொண்டு போய் காப்பகங்கள் அடைக்கலாம். சோ இந்த மாதிரி வேணா இந்த நாய் காதலர்கள் பேசியிருக்கலாமே தவிர, நீ ஒட்டுமொத்தமா நாய்கள் நீங்க அடைக்காதீங்க, வேணாம், அது ரொம்ப பாவம், அது வாயில்லா ஜீவன். பாதிக்கப்படுறவனுக்கு தான் அதனுடைய வலியும் வேதனைகள் தெரியும். சும்மா கார்ல சொகுசு கார்ல போயிட்டு நேரா போய் செக்யூரிட்டி திறந்துருவான், காரை உள்ள கொண்டு போய் நிப்பாட்டுறது, அப்படியே இறங்கி போய் வீட்டுல வந்து உக்காந்துக்கிட்டு டிவி சீரியல் பாக்குறது, லொட்டு லொசு உங்களுடைய பணிகள் எல்லாம் மேற்கொண்டு விட்டு அடுத்த நாள் காலையில அப்படியே கார்ல ஏறுறது, செக்யூரிட்டி திறந்துருவாரு, மறுபடியும் மறுபடியும் அப்படியே வெளியே போய் பணிகளை முடித்து விட்டு வீட்டுக்கு வர்ற உங்களை போன்ற நபர்களுக்கு பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய வேதனைகள் என்னவென்று தெரியும், என்னவென்று தெரியும், எப்படி தெரியும்? ஒன்னும் தெரியாது.
ஒரே ஒரு நாள் நீங்க வந்து தெருக்கள் நடந்து போய் பாருங்க. நான் சொன்ன மாதிரி வந்து ஒரே ஒரு நாள் நீங்க பதினோரு மணிக்கு மேல வேலையை முடிச்சுட்டு வந்து வங்காச்சியா சைக்கிள்ல முதிச்சு வந்து பாருங்க, நடந்து வந்து பாருங்க. அப்ப தெரியும் இந்த சமூகத்துல இந்த தெருநாய்கள் மூலமாக இந்த மக்கள் எவ்வாறு பாதிக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது தெரியும். அதனால சேஃப் பர்சன்ல உட்காந்துக்கிட்டு இது போன்ற கருத்துக்களை சொல்வதன் மூலமாக நீங்க வந்து ஒரு தவறான முன் உதாரணமாக ஆகிவிட வேண்டாம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.